சங்கமும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் இணைந்து சிறப்போடு நடத்த இருக்கிற பழந்தமிழ் இலக்கியங்களின் கலை சொற்களும் நவீன தொழில்நுட்ப உலகமும் அறிவியல் தமிழ் தேசிய கருத்தரங்கு என்கிற வகையில் உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களோடும் துவங்கி இருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு, அதுவும் குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் தன்னுடைய உயிரை விட தமிழை நேசித்தவர் என்பது தெரியும். அவர் வகித்த தமிழ் வளர்ச்சித் துறையின் துறையின் அமைச்சர் என்கிற முறையிலும், அதேபோல அவரால் உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஒரு அரங்கத்தில் நின்று உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே அந்த வகையில் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவருடைய வழிகாட்டுதலோடும் இன்னைக்கு தமிழ் வளர்ச்சித்துறையை முன்னெடுத்திருக்கிறது. அதற்கு ஒத்துழைப்பாக நம்முடைய தமிழ்நாடு அரசு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒத்துழைப்பு வழங்குவதுள்ளபடி மகிழ்ச்சிக்கு ஒன்றாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நான் விரைவாக வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனவே ஒரு இரண்டு மணித்துளிகள் மட்டும் எடுத்துக்கொண்டு உங்களிடமிருந்து நான் விடைபெற விரும்புகிறேன். உங்கள் அனைவருடைய அனுமதியோடு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பு மரியாதைக்குரிய முனைவர் இரா தமிழ்வேந்தன் அவர்களே, விழா பேருரையாற்ற வருகின்றிருக்கின்ற நம்முடைய இந்திய ஆட்சி பணியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் நம்முடைய தமிழ் மொழி தளர் தளர்க்க வேண்டும் என்கிற வகையில், துளிர வேண்டும் என்கிற வகையில் இன்றைக்கு தொடர்ந்து அதற்காக பல்வேறு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்முடைய உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவராக சமீபத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்று பொறுப்பேற்று பல்வேறு சீரிய முயற்சிகள் எடுத்து வருகின்ற மரியாதைக்குரிய முனைவர் ஆர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய உலக தமிழ் சங்கத்தினுடைய மதுரையில் உள்ள உலக தமிழ் சங்கத்தினுடைய துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பேற்று தமிழ் மொழி எந்த விதத்திலும் இடையூறுகளோ சிறு சறுக்களோ வந்துவிடாமல் நீங்கள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களிடத்திலே என்னுடைய அன்பு வேண்டுகோளை வைத்து இந்த நல்ல வாய்ப்பிலை கலந்து உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்து இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கும் என் தொகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த கருத்தரங்கம் சிறப்பாக இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக புதிய கலை சொற்களை தரக்கூடிய.